ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் குரோதி வருடம் தை மாதம் ஜனவரி 14 2025 முதல் பிப்ரவரி 12 2025 வரை உள்ள சுப விசேஷங்கள் மற்றும் விரத தினங்களை பற்றியும் மேலும் தை மாத கிரக சஞ்சாரங்களை பற்றியும் சிந்திப்போம். ஜனவரி 14 2025 தை ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை மகர சங்கராந்தி பொங்கல் பண்டிகை. ஜனவரி 14 2025 தை ஒன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை உத்தராயண புண்ணியகாலம். ஜனவரி 15 2025 தை இரண்டாம் நாள் புதன்கிழமை மாட்டுப் பொங்கல். ஜனவரி 17 2025 தை நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. ஜனவரி 25 2025 தை 12ஆம் நாள் சனிக்கிழமை ஏகாதசி விரதம். ஜனவரி 27 2025 தை 14ஆம் நாள் திங்கட்கிழமை பிரதோஷம். ஜனவரி 29 2025 தை 16ஆம் நாள் புதன்கிழமை அமாவாசை. பிப்ரவரி 3 2025 தை 21ஆம் நாள் திங்கட்கிழமை சஷ்டி விரதம். பிப்ரவரி 4 2025 தை 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை ரதசப்தமி. பிப்ரவரி 6 2025 தை 24ஆம் நாள் வியாழக்கிழமை தை கிருத்திகை விரதம். பிப்ரவரி 8 2025 தை 26ஆம் நாள் சனிக்கிழமை ஏகாதசி விரதம். பிப்ரவரி 10 2025 தை 28ஆம் நாள் திங்கட்கிழமை பிரதோஷம்.
February 11 2025 தை 29ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை தைப்பூசம். February 12 2025 தை 30ஆம் நாள் புதன்கிழமை பௌர்ணமி விரதம். வாக்கிய பஞ்சாங்கப்படி குரோதி வருட தை மாத கிரகநிலைகளை சிந்திப்போம். Jan 14 2025 தை 1ஆம் நாள் ரிஷப ராசியில் குரு பகவான் வக்ரமாக, மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் வக்ரமாக, கன்னி ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் புத பகவான், மகர ராசியில் சூரிய பகவான், கும்ப ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றனர். Jan 19 2025 தை 6ஆம் நாள் புத பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்குள் நுழைந்து சூரிய பகவானுடன் இணைகிறார். Jan 28 2025 தை மாதம் 15ஆம் நாள் கும்பராசியிலிருந்து சுக்கிர பகவான் மீனராசிக்குள் சென்று உச்சமடைந்து ராகு பகவானுடன் இணைகிறார். February 11 2025 தை 29ஆம் நாள் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.